தெய்வேந்திர பக்த குருக்கள் அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக இன்றைய பாடலை பகுதியை வழங்குமாறு.
கொண்டாடப்பட இருக்கின்ற இந்த சுப வேளையிலே, அதிகாலை வேளை பொழுதிலே எம்பெருமானுடைய ஆசைகளை எல்லாம் பெறுவதற்காக வந்திருக்கின்ற பக்தடியார்களுக்கு மகாவிஷ்ணு பெருமான் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் சந்தோஷத்தையும் வளமான வாழ்வினையும் விவசாயத்திலே அமோகமான விளைச்சலையும் லாபத்தினையும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, இன்றைய சிந்தனையாக நமது வாழ்வினிலே உயர்ந்த இடத்திற்கு செல்வதற்கு பல பேர் நமக்கு உறுதுணையாக நமது வளர்ச்சியிலே பங்கு பெற்றிருப்பார்கள். நாம் அந்த வாழ்வினிலே உயர்ந்து வளமான வாழ்விலே இருக்கின்ற வேளையிலே நம்மை உயர்த்தி விட்டவர்கள் நம்மை உயர்த்திய அந்த இடத்திலேயே இருப்பார்கள். அவர்கள் நம்முடைய வளர்ச்சியைக் கண்டு நிச்சயமாக ஆனந்தம் கொள்வார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையிலே சில பின்னடைவிலே காணப்படுவார்கள். ஏற்றிவிட்டவர்கள் அந்த இடத்திலே நிற்க, உயர்ந்த இடத்துக்கு சென்றவர்கள் அவர்களை திரும்பி பார்ப்பதில்லை. அது எல்லோரும் இல்லை, சில பேர்கள். நாம் உயர்ந்து நல்ல இடத்திலே இருக்கின்ற வேளையிலே நம்மை ஏற்றிவிட்டவர்களையும் நம்முடன் உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று அவர்களையும் மகிழ்வுறச் செய்து நாமும் மகிழ்வுற்று வாழ வேண்டும் என்று இந்த தினத்திலே கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக அகில உலகெல்லாம்.